இந்த கதையில ஒரு மின்மினியும் எலியும் பற்றி தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில ஒரு பெரிய காட்டுல ஒரு மின்மினி பூச்சி இருந்துச்சாம். அந்த மின்மினி பூச்சி அந்த வெளிச்சத்தை வந்து ஒரு அந்த காடு ஃபுல்லா அதுதான் வந்து வெளிச்சம் தருமா. திடீர்னு பார்த்தா அங்க இருக்கிற ஒரு விளக்கு வந்து அணைஞ்சு போச்சாம். அதுக்கு என்ன பண்றதுனே தெரியும். அப்பதான் பார்த்துட்டு இருக்கும்போது எலி வந்துட்டு நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சாம். ஆஹா, எல்லாருக்கும் வந்து அங்க ஆச்சரியமா, ஆஹா எலி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுதே அப்படின்ட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த எலி வந்து நடந்து போயிட்டே இருந்துச்சு இருட்டுல. இருட்டுல பார்க்கும்போது அப்ப அங்கங்க மின்மினி பூச்சி எல்லாம் பறந்து போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் பார்த்துச்சான், தூரத்துல பார்த்தா ஒரு கிறிஸ்டல் மரம் இருந்துச்சாம். ஒரு வேளை இதுவா தான் இருக்கும், அங்கிருந்து நம்ம விளக்கேத்தனா காடு ஃபுல்லா வெ வெளிச்சமாயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போச்சாம். அந்த மரத்துல பார்த்தா ஃபுல்லா வந்து கல்லு கல்லா இருந்துச்சாம், டைமண்ட் கல்லு மாதிரி. அது மேல கஷ்டப்பட்டு வழுக்காம பார்த்து ஏறி போச்சாம். ஏறி போய் உள்ள பார்த்தா ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு கல் இருந்துச்சாம். இது வரைக்கும் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல ஒரு ஹார்ட்டை போட்டு விட்டுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸை திறந்த உடனே நல்லா வெளிச்சம் போயிட்டு அதில் பட்டு காடு ஃபுல்லாக வெளிச்சமாயிடுச்சாம். அப்புறம் பார்த்தா காடு ஃபுல்லாக வெளிச்சமாயி காடு பிரகாசமாக இருந்துச்சாம். இது வந்து என்ன தெரியுது, யாரா இருந்தாலும் உதவி பண்ணணும்னு நினைச்சா எப்படியா இருந்தாலும் உதவி பண்ணிடலாம். அவ்வளோதான் இந்த கதை. Tata, bye bye.